நமக முருகாசரணம். தேங்காய் தண்ணீர் மருத்துவம். 7 நாட்கள் தொடர்ந்து தேங்காய் தண்ணீர் குடித்தால் நிகழும் மாற்றங்கள் என்னவென்று தெரியுமா? இளநீரின் நன்மைகளை பற்றி அனைவருக்கும் தெரியும். அதேபோல் தேங்காய் எண்ணெயின் மருத்துவ குணங்களை பற்றியும் பலரும் அறிந்திருப்பீர்கள். இப்போது நாம் பார்க்க போவது இளநீர் பற்றி அல்ல, தேங்காய் தண்ணீரின் நன்மைகளை பற்றி தான். அதிலும் இதுவரை நீங்கள் கேட்டிராத தேங்காய் தண்ணீரின் நன்மைகளை தான் இங்கு பார்க்க போகிறோம். தேங்காய் தண்ணீரின் முக்கியமான மூலப்பொருள் அதன் மொத்த தண்ணீர் ஆகும். ஆயினும் தேங்காய் தண்ணீர் வைட்டமின் சி மற்றும் கால்சியம், மெக்னீசியம், பொட்டாசியம் மற்றும் பாஸ்பரஸ் போன்ற பல்வேறு தாதுக்களையும் கொண்டிருக்கிறது. USDA ஊட்டச்சத்து தகவலின்படி 100 மில்லி தேங்காய் தண்ணீர் பின்வரும் அளவுகளில் ஊட்டச்சத்துக்களை கொண்டிருக்கிறது. ஊட்டச்சத்து கிராமில் உள்ள அளவு 100 கிராம். ஆற்றல் கெலோரி, புரதம் 0.30 கிராம், கார்போஹைட்ரேட் 6.97 கிராம், சர்க்கரைகள் தாதுக்கள் 6.36 கிராம், சுண்ணாம்பு சத்து 6 மில்லிகிராம், மெக்னீசியம் 2 மில்லிகிராம், பாஸ்பரஸ் 6 milligram, potassium 176 milligram, sodium 12 milligram, வைட்டமின்கள் மற்றும் வைட்டமின் சி 5.5 மில்லிகிராம். தேங்காய் தண்ணீர் மிகவும் சுவையாக இருப்பது மட்டுமின்றி அவற்றை 7 நாட்கள் தொடர்ந்து குடித்து வந்தால் உடலில் நல்ல மாற்றங்களை காணலாம். மேலும் தேங்காய் தண்ணீர் மிகவும் சிறப்பான உடலை சுத்தப்படுத்தும் பானங்களுள் ஒன்று. இரத்த பிளாஸ்மா என்னும் நமது இரத்தத்தின் ஒரு அங்கம். ஆனால் இந்த இரத்த பிளாஸ்மாவை போன்ற தேங்காய் தண்ணீரின் குணநலன்கள் உள்ளதாக மருத்துவர்கள் கூறுகின்றனர். அவசர காலங்களில் உயிரிழப்பை தவிர்க்க இரத்த பிளாஸ்மாவுக்கு பதிலாக தேங்காய் தண்ணீரை உபயோகிக்கலாம் என மருத்துவர்கள் கூறுகின்றனர். சரி, இப்போது தேங்காய் தண்ணீரை குடிப்பதால் உடலில் என்ன மாற்றங்கள் நிகழும் என்பதை பார்ப்போம். நோய் எதிர்ப்பு மண்டலம் வலிமை பெறும். தேங்காய் தண்ணீரை குடிப்பதன் மூலம் நோய் எதிர்ப்பு மண்டலம் வலிமை பெறுவதோடு சிறுநீர் பாதை தொற்றுக்கள், ஈறு நோய்களை ஏற்படுத்தும் பாக்டீரியாக்கள் மற்றும் காய்ச்சல், சளி, இருமலை ஏற்படுத்தும் வைரசுகளையும் தேங்காய் தண்ணீர் அழித்து வெளியேற்றிவிடும். தைராய்டு ஹார்மோன்கள். தைராய்டு பிரச்சனை உள்ளவர்கள் தேங்காய் தண்ணீர் குடித்து வந்தால் அவை உடலின் ஆற்றலை அதிகரிப்பதோடு தைராய்டு ஹார்மோன்களின் உற்பத்தியை அதிகரித்து தைராய்டு சுரப்பி சீராக செயல்பட வழிவகுக்கும். சிறுநீரக பிரச்சனைகள். சிறுநீரக பிரச்சனைகள் இருந்தால் தேங்காய் தண்ணீரை குடித்து வருவதன் மூலம் சிறுநீரக நோய்களை கட்டுப்படுத்தலாம். மேலும் தேங்காய் தண்ணீர் உடலில் உள்ள டாக்ஸின்களை வெளியேற்றுவதோடு சிறுநீரக கற்கள் இருந்தால் அவற்றை கரைத்து விடவும் செய்யும். செரிமான பிரச்சனை. செரிமான பிரச்சனை உள்ளவர்கள் தேங்காய் தண்ணீரை தொடர்ந்து 7 நாட்கள் குடித்து வந்தால் செரிமான பிரச்சனை நீங்குவதை நன்கு உணரலாம்.
ஏனெனில் தேங்காய் தண்ணீரில் நார்ச்சத்து வளமாக நிறைந்துள்ளது. இவற்றை தொடர்ந்து குடித்து வந்தால் வாய்வு தொல்லையிலிருந்து விடுபடலாம். எடையை குறைக்கும் தேங்காய் தண்ணீரை எவ்வளவு குடித்தாலும் உடலில் கொழுப்புகள் சேராது. மேலும் இதை குடித்தால் பசி கட்டுப்படும். இதன் மூலம் உடல் எடை அதிகரிப்பை தடுக்கலாம். உயர் இரத்த அழுத்தம் இருந்தால் தினமும் காலையில் ஒரு கப் தேங்காய் தண்ணீர் குடித்தால் அவை உடலின் எலக்ட்ரோலை கட்டுக்குள் சீராக்கி உயர் இரத்த அழுத்தத்தை குறைக்கும். இரவில் அதிகமாக மது அருந்துவிட்டு மறுநாள் காலையில் எழும்போது கடுமையான தலைவலியை உணரும் போதும் தேங்காய் தண்ணீர் குடித்தால் தலைவலி நீங்குவதோடு ஆல்கஹால் மூலம் உடல் வளர்ச்சி அடைவது தடுக்கப்படும். ஹேங்கோவர் பிரச்சனை நீங்கும். நீர் சத்து அதிகமாகும். தினமும் ஒரு கப் தேங்காய் தண்ணீர் குடித்து வந்தால் உடலில் வறட்சி ஏற்படுவது தடுக்கப்பட்டு நாள் முழுவதும் பொலிவான தோற்றத்துடன் போதிய ஆற்றலுடனும் செயல்பட முடியும். கர்ப்பிணிகளுக்கு நல்லது. கர்ப்பிணிகள் தேங்காய் தண்ணீர் குடித்து வந்தால் கர்ப்ப காலத்தில் ஏற்படும் பல்வேறு ஆரோக்கிய பிரச்சனைகளிலிருந்து விடுபடலாம் என்று நிபுணர்கள் கூறுகின்றனர். இதை உங்கள் நண்பர்கள் மற்றும் குடும்பத்தினர் அனைவருக்கும் தெரியப்படுத்துங்கள். தெரிந்து கொள்ள உங்கள் நண்பர்கள் அனைவரும் தெரிந்து கொள்ள இதனை பகிருங்கள் நண்பர்களே. நன்றி.